உன் கண்ணீர் நதி போல ஓடினாலும் அது என் பார்வையில் மறையாது. உன் மூச்சின் ஒலி கூட என் செவிகளுக்கு வரும். உன் மனம் சோர்ந்து தரையில் விழுந்தபோதும் என் கரம் உன்னை தூக்கிக் கொள்கிறது. உன் ஆவி சிறிய காற்றைப் போல நடுங்கினாலும் அந்தக் காற்றை நான் அமைதிப்படுத்துவேன். நீ உன் வாழ்வின் பாதையில் தனிமையாய் நடப்பது போல தோன்றினாலும் ஒவ்வொரு அடியிலும் என் அடிகள் உன்னோடு இணைந்திருக்கின்றன. உலகம் உன்னை புரியாமல் புறக்கணித்தால் கூட நான் உன்னை அறிகிறேன். மனிதர் காணும் பாவத்தைக் காட்டிலும் உன் உள்ளத்தின் நெஞ்சுருகும் வேதனையை நான் பார்க்கிறேன். மனிதர் கேட்காத அழுகையை நான் கேட்கிறேன். இரவில் நீ கண்ணீர் சிந்தி சிந்தி உறங்காமல் விழித்திருக்கும்போது என் கரங்கள் உன் தலைமீது வைக்கப்பட்டு உன்னைத் தழுவுகின்றன. நீ உன்னை யாரும் விரும்பவில்லை என நினைத்தாலும் நான் உன்னை எந்நாளும் விரும்புகிறேன். உன் பிறப்பிற்கு முன்னும் நான் உன்னை அறிந்தேன். உன் நாள்களின் எண்ணிக்கையையும் நான் எழுதியிருக்கிறேன். நான் உனக்குள் நித்திய ஒளியை வைத்திருக்கிறேன். அந்த ஒளியை யாரும் அணைக்க முடியாது. புயல்கள் எழும்பினாலும் அந்த ஒளி அணையாது. இருளின் நிழல்கள் நெருங்கினாலும் அது உன்னை முழுவதும் மூட முடியாது. ஏனெனில் என் ஒளிதான் உன் உயிரின் மூலாதாரம். நீ தடுமாறினாலும் என் கிருபை உன்னை நேரான பாதைக்கு அழைத்துச் செல்கிறது. உன் வலிமை குறைந்தாலும் என் வலிமை உன்னில் பூரணமாய் நிறைந்திருக்கும். குழந்தையே, உன் இருதயம் என் சந்நிதியிலே ஓய்வெடுக்கட்டும். இந்த உலகம் தரும் வாக்குறுதிகளெல்லாம் தற்காலிகம். ஆனால் நான் தரும் வாக்குறுதி நித்தியமானது. மனிதன் சொல்லும் வார்த்தைகள் நாளையிலே மாறிவிடும். ஆனால் நான் சொல்லும் வார்த்தைகள் எக்காலத்துக்கும் நிலைத்திருக்கும். என் வாக்குறுதியை நம்புவாயாக. நீ உன் பாதையில் எத்தனை முறை விழுந்தாலும் நான் உன்னை தூக்கிக் கொண்டு செல்லுவேன். என் சித்தம் உன் நலனுக்கே அமைக்கப்பட்டுள்ளது. உன் எதிர்காலம் என் கரங்களில் பாதுகாக்கப்பட்டுள்ளது. உன் சின்னஞ்சிறு நம்பிக்கையின் விதையை நான் பெரிதாக வளர்த்துத் தருவேன். உன் கண்ணீரின் ஊட்டத்தில் அந்த விதை மலர்ந்து கனியாகும். உன் பிரார்த்தனை வீணாகப் போகாது. என் அரியாசனத்தின் முன் உன் ஒவ்வொரு சொல்லும் எழுத்தாய் நிற்கிறது. என் தேவதூதர்கள் உன் விண்ணப்பங்களை எடுத்துச் செல்கின்றனர். உன் ஓய்வில்லாத இரவுகளும் உன் சுமைகளைச் சுமந்த நாட்களும் எல்லாவற்றையும் நான் எண்ணுகிறேன். அதனால் உன் ஆன்மா வறண்டு போகாமல் நான் புது புது தண்ணீராய் ஊற்றுகிறேன். என் குரலைக் கேள். நான் உனக்குச் சொல்வது அன்பின் மொழி. மனிதரின் குற்றஞ்சாட்டு குரல் உன்னைச் சிதைக்கலாம். ஆனால் என் குரல் உன்னை மீட்டெடுக்கும். உலகம் உன்னை வஞ்சிக்கலாம். ஆனால் என் அன்பு உன்னை பூரணமாக்கும். மனிதன் உன்னிடம் நீ போதுமானவன் அல்ல என்று சொல்லலாம். ஆனால் நான் உனக்குச் சொல்வது, நீ என் கண்களில் மாபெரும் மதிப்புடையவன். நீ எனது இரத்தத்தில் மீட்கப்பட்டவன். உன் கைகளை தூக்கி என்னை நோக்கிக் கூப்பிடும்போது நான் தாமதமின்றி ஓடி வருகிறேன். உன் உள்ளத்தில் சற்றேனும் ஆசை இருந்தாலும் அதை பார்த்து நான் மகிழ்கிறேன். உன் பாதை கடினமாக இருந்தாலும் நான் உனக்குள் புதிய வலிமையை ஊற்றுவேன். உன் எதிரிகளின் குரல் சத்தமிட்டாலும் என் குரல் உனக்குள் அமைதியை ஊட்டும். நீ என் கருணையிலே ஒளிந்து கொண்டால் எந்த அம்பும் உன்னைத் தாக்காது, எந்த இருளும் உன்னை விழுங்காது. நான் உன்மேல் வைத்திருக்கும் அன்பு ஒருபோதும் குறையாது. நீ சஞ்சலப்பட்டாலும் என் அன்பு நிலைத்து நிற்கும். நீ நம்பிக்கையற்ற நிலைக்கு வந்தாலும் நான் உன்னை கைவிடமாட்டேன். நீ என்னை விட்டு ஓடினாலும் என் கரங்கள் உன்னை தேடிச் செல்லும். நீ எவ்வளவு தொலைவில் இருந்தாலும் என் பார்வை உன்னிலே நிலைத்திருக்கும். நீ உன் வாழ்வின் கடைசி மூச்சை விடும் தருணத்திலும் என் கரங்கள் உன்னை நித்திய ஒளிக்குள் அழைத்துச் செல்லும். குழந்தையே, என் இரத்தம் உன் பாவங்களைச் சுத்திகரிக்கப் பொழிந்தது. என் சிலுவை உனக்காகத் தாங்கப்பட்டது. என் காயங்களில் உனக்கான சிகிச்சை உள்ளது. என் உயிர்த்தெழுதலில் உனக்கான வெற்றி உள்ளது. நீ என் அன்பை விட்டுப் பிரிந்து வாழ வேண்டியதில்லை. என் இருதயம் உன்னை நோக்கி எப்போதும் திறந்திருக்கிறது. நீ வருவாயாக, உன் சுமைகளை இறக்குவாயாக, என் சந்நிதியில் ஓய்வு பெறுவாயாக. உன் உள்ளத்தின் ஆழத்தில் இன்னும் பேசப்படாத குரல் இருக்கிறது. அதை நான் கேட்கிறேன். உன் வாயால் சொல்லப்படாத ஆசைகளையும் நான் அறிகிறேன். உன் இதயத்தின் மறைந்த புணர்ச்சிகளையும் நான் உணர்கிறேன். உன் ஆவி தளர்ந்திருந்தாலும் என் ஆவி உன்னை தாங்கிக் கொள்கிறது. உன் ஆன்மா மண்ணின் தூசியில் விழுந்தாலும் என் கரங்கள் உன்னை எழுப்புகின்றன. என்னை விட்டுப் பிரிந்து நீ உயிரோடு இருக்க முடியாது. மரம் வேர் இல்லாமல் நிற்க முடியாதது போல உன் உயிரும் என்னில் வேரூன்ற வேண்டும். என்னோடு நீ இணைந்திருப்பின் உன் வாழ்க்கை பல கனிகளைத் தரும். என்னில் இருந்து நீ விலகினால் உன் ஆவி உலர்ந்து போகும். ஆகவே என்னில் நீயே நிலைத்து நிற்க வேண்டும். அப்படியே இருந்தால் என் அன்பு உன்னிலே பூரணமாக இருக்கும். நான் உன்னை அழைத்தது என் சிநேகிதனாக, உன் வாழ்க்கையை இருளில் ஒதுக்காமல் என் ஒளியில் நடத்துவதற்காக உன்னை தேர்ந்தெடுத்தேன். நீ உன்னை சிறியவனாக நினைத்தாலும் என் பார்வையில் நீ பெருமை வாய்ந்தவன். என் கிருபையின் கண்களில் நீ விலைமதிப்பில்லாத ரத்தினம். உன்னை நான் என்னோடு வைத்துக் கொள்ளவே விரும்புகிறேன். உன் ஆன்மாவை என் சந்நிதியில் நித்தியமாக நிறுத்துவதே என் இன்பம். உன் வாழ்வின் பரிசோதனைகள் எவ்வளவு கடினமாக இருந்தாலும் அவை உன் உள்ளத்தை தகர்க்கும் பொருட்டல்ல, உன்னை சுத்திகரிக்கத்தான். பொன்னைக் கொளுத்தும் நெருப்பு போல உன் ஆன்மாவும் பரிசோதனையில் பளபளக்கும். நீ வலி அனுபவித்தாலும் அந்த வலி உன்னை வலிமையாக்கும். நீ வீழ்ந்தாலும் அந்த வீழ்ச்சியில் நான் உன்னை எழுப்பிச் செய்வேன். உன் கதறல் காலம் முடிந்த பின் உன் வாயில் புது பாடல் மலரும். நான் உனக்குத் தர விரும்பும் அமைதி இந்த உலகம் தராத அமைதி. அந்த அமைதி உன் உள்ளத்திலிருந்து எழுந்து உன் மனத்தையும் சிந்தையையும் காக்கும்.
நீ புயலின் நடுவிலும் அமைதியாக இருப்பாய், ஏனெனில் நான் உன்னோடு இருக்கிறேன். நீ போரின் நடுவிலும் பயப்பட மாட்டாய், ஏனெனில் என் கரம் உன்னைச் சூழ்ந்து காக்கும். குழந்தையே, உன் ஒவ்வொரு நாளும் என் அருளின் பரிசு. நீ காலை எழும்பும்போது என் சுவாசமே உன்னுள் ஓடுகிறது. நீ இரவில் படுக்கும்போது என் கரங்கள் உன்னை மூடி வைத்திருக்கின்றன. நீ சுவாசிக்கும் ஒவ்வொரு மூச்சும் என் கிருபையின் சாட்சி. உன் வாழ்வின் ஒவ்வொரு அத்தியாயமும் என் சித்தத்தின் திட்டத்தில் எழுதப்பட்டவை. நீ உன் பாதையைத் தெரியாமல் குழப்பமடைந்தாலும் என் சித்தம் உனக்குச் சுட்டிக்காட்டும். நான் உன் கால்களுக்கு விளக்காயிருப்பேன். என் வார்த்தை உன் வழியில் ஒளியாய் நிற்கும். நீ தடுமாறினாலும் அந்த வார்த்தை உன்னை நேராக நடத்தும். நீ தவறினாலும் என் கிருபை உன்னை திரும்ப அழைத்துச் வரும். என்னைச் சார்ந்திரு என் குழந்தையே. உன் பலம் குறைந்தால் என் பலத்தில் ஓய்வெடு. உன் அறிவு தளர்ந்தால் என் ஞானத்தில் ஓய்வெடு. உன் வழிகள் முடங்கினால் என் வழிகளில் ஓய்வெடு. நீ உன்னை முழுவதும் என்னிடம் ஒப்படைத்தால் உன் வாழ்க்கை நித்திய மகிழ்ச்சியாய் மலரும். உன் உள்ளம் எவ்வளவு சோர்ந்து போயிருந்தாலும் என் அன்பு உன்னை தூக்கி நிறுத்தும். நீ களைப்புடன் என் முன்னே வரும்போது என் கரங்கள் உனக்குத் தங்கும் இடமாய் மாறும். உன் சோர்வு என் அருகில் மறைந்துவிடும். உன் இதயத்தின் சுமையை நீ சுமந்து வரும்போது அதை நான் எடுத்துக் கொள்ளுகிறேன். என் சந்நிதியில் நீ எளிதாய் மூச்சுவிடக் கற்றுக்கொள்வாய். என் அருகில் நீ பறவையாய் சுதந்திரமாய் பறக்கக் கற்றுக்கொள்வாய். நீ ஒருபோதும் மறந்துவிடாதே, நீ என் சொந்தம். நீ என் இரத்தத்தில் வாங்கப்பட்டாய். உன் விலை யாராலும் மதிப்பிட முடியாதது. என் உயிரின் விலையிலே உன் உயிர் மீட்கப்பட்டது. என் சிலுவையில் தொங்கிய ஒவ்வொரு தருணமும் உன் நலனுக்காகத்தான். என் காயங்களின் ஊடாக உனக்கான ஆற்றல் பாய்கிறது. என் இரத்தத்தின் ஒவ்வொரு சொட்டும் உனக்கான சாட்சியாக இருக்கிறது. நீ உன்னை சிறுமைப்படுத்திக் கொண்டாலும் என் கண்களில் நீ அளவற்ற மதிப்புடையவன். உன் ஆன்மா எத்தனை முறை இருளில் நடந்திருந்தாலும் அந்த இருளை என் ஒளியால் நீக்குவேன். உன் உள்ளத்தின் குழப்பத்தை என் அமைதியால் அடக்குவேன். நீ விழுந்தாலும் நான் உன்னை எழுப்புவேன். நீ தூரம் சென்றாலும் நான் உன்னை கைவிட மாட்டேன். உன் பயணம் நீண்டாலும் நான் உன்னோடு நடந்து கொண்டிருப்பேன். என் கரம் உன் கரத்தை விட்டு நீங்காது. உலகம் உன்னை வஞ்சிக்கலாம், மனிதர் உன்னை சிதைத்துவிடலாம், நண்பர் கூட உன்னை மறக்கலாம். ஆனால் நான் உன்னை ஒருபோதும் விட்டுவிடமாட்டேன். நான் சொன்ன வாக்குறுதி எக்காலத்துக்கும் நிலைத்திருக்கும். வானமும் பூமியும் மறைந்தாலும் என் வார்த்தை ஒருபோதும் மாறாது. நீ என் வார்த்தையிலே உறுதியாய் நிற்கும்போது எந்தக் காற்றும் உன்னை சிதைக்க முடியாது.
குழந்தையே, உன் பிரார்த்தனைக்கு விடை சில சமயம் தாமதமாக வரலாம். ஆனால் அது தாமதமல்ல, அது உனக்குச் சரியான நேரம். நீ இன்று அழுது கொண்டே இருக்கும்போது நாளை மகிழ்ச்சி மலர்கிறது. நீ இன்று வலியுற்றாலும் நாளை சுகம் காத்திருக்கிறது. உன் நம்பிக்கை சோதிக்கப்படுகிறதோ, அது உன்னை வலிமையாக்குவதற்காகத்தான். உன் கண்ணீர் விதைக்கப்படுகிறதோ, அது நாளை மகிழ்ச்சியின் கனியாக முளைப்பதற்காகத்தான். உன் பாதையில் குருதிக்காற்கள் இருந்தாலும் நான் உன் கால்களைத் தாங்குவேன். நீ நடந்து செல்லும் இடமெல்லாம் என் கால் தடங்கள் உன்னோடு சேர்ந்திருக்கும். சில நேரங்களில் நீ என்னை பார்க்க முடியாமல் போகலாம். ஆனால் நீ திரும்பி பார்ப்பின் உன் பின்னால் என் அடிகள் நிச்சயமாக இருக்கும். நான் எப்போதும் உன்னோடு நடந்து கொண்டிருக்கிறேன் என்பதற்கான சாட்சியாக அந்த அடிகள் நிற்கும். உன் உள்ளத்தின் ஆழத்தில் நீ பேசாத குரல்கள் இருக்கின்றன. மனிதர்கள் அதை கேட்கவில்லை, ஆனால் நான் கேட்கிறேன். உன் சிந்தனைகளில் எழும் அமைதியான பிரார்த்தனைகளையும் நான் அறிவேன். உன் மனதில் கூட சொல்லப்படாத ஆசைகளையும் நான் படிக்கிறேன். என் கண்கள் உன்னுடைய உள் உலகைக் காண்கின்றன. அதனால் நீ தனிமையில்லை. என் அருகில் நீ எப்போதும் புரிந்து கொள்ளப்பட்டவனாய் இருக்கிறாய். என் கிருபை உனக்குப் போதுமானது. உன் குறைகளையும் உன் பலவீனங்களையும் நான் அறிகிறேன். இருந்தபோதும் உன்னை நேசிக்கிறேன். என் அன்பு நிபந்தனை அற்றது. உன் செய்கைகள் எவ்வளவு மாறினாலும் என் அன்பு மாறாது. நீ தூரம் சென்றாலும் என் அன்பு உன்னை தேடி வரும். நீ எனக்கு பின்வாங்கினாலும் என் கரங்கள் உன்னை தழுவத் தயாராக நிற்கும். நீ என்னை நினைத்து ஒரு சொல்லை உச்சரித்தாலே நான் உன்னோடு இருக்கிறேன். உன் மனதில் என்னை தேடி எழும் ஓர் ஆவலே எனக்குப் போதும். நான் ஓடி வந்து உன் அருகில் நிற்பேன். என் ஆவி உன்னோடு தங்கும். உன் வீட்டின் அமைதியில், உன் பாதையின் தனிமையில், உன் இரவின் இருளில் எங்கும் நான் இருக்கிறேன். நீ என்னை பார்த்து அழைத்தாலே நான் பதிலளிப்பேன். குழந்தையே, உன் நாள்கள் என் கையில், உன் எதிர்காலம் என் திட்டத்தில். நீ அஞ்சத் தேவையில்லை. நாளையது உனக்கு தெரியாவிட்டாலும் அது எனக்குத் தெரியும். நீ எடுக்கப் போகும் ஒவ்வொரு அடியையும் நான் அறிவேன். நீ சந்திக்கப் போகும் ஒவ்வொரு சோதனையும் என் கண்களுக்கு முன்பே தெரியும். அதற்கெல்லாம் முன்பே நான் வழியமைத்திருக்கிறேன். நீ சிரமப்படாமல் என்னை நம்பிக்கையுடன் பின்பற்றுவாயாக. உலகம் தரும் மகிழ்ச்சி ஒரு சிறு நேரம் மட்டுமே நிற்கும். ஆனால் நான் தரும் மகிழ்ச்சி நித்தியமானது. என் அமைதியே உன் ஆன்மாவை நிறைக்கும். நீ என் அருகிலிருந்தால் உன் ஆவி வறண்டு போகாது. என் ஆற்றல் உனக்குள் ஊற்றாக ஓடும். நீ பசியுடன் வந்தால் நான் உன்னை உணவூட்டுவேன். நீ தாகத்துடன் வந்தால் என் உயிர்நீர் உன்னை தீர்த்துவிடும். உன் வாழ்க்கையின் பருவங்கள் மாறினாலும் என் அன்பு மாறாது. நீ இளமையில் நடந்தாலும் முதுமையில் நடந்தாலும் என் கரம் உன்னை தாங்கும். நீ பலமாயிருந்தாலும் பலவீனமாயிருந்தாலும் என் கரம் ஒரேபடி இருக்கும். நீ உன் ஆற்றலால் நிலைத்திருக்க முடியாத தருணங்களிலும் என் வலிமையால் நீ எழுந்திருப்பாய்.
என் குரலை அடிக்கடி கேள். இந்த உலகத்தின் சத்தம் உன்னை சிதறடிக்கலாம், ஆனால் என் குரல் உனக்கு அமைதி தரும். என் வார்த்தை உனக்கு வழிகாட்டும். நீ என் குரலைக் கேட்டால் தவறான வழியில் செல்லமாட்டாய். என் குரல் உன்னை நன்மையின் பாதையில் நடத்தும். நீ உன் வாழ்க்கையை முழுமையாக என்னிடம் ஒப்படைத்து விட்டால் எந்த பயமும் உன்னை ஆட்கொள்ளாது, எந்தச் சோதனையும் உன்னை விழுங்காது. ஏனெனில் நான் உன் உறைவிடம், நான் உன் அடைக்கலம், நான் உன் கோட்டையும் உன் கவசமும். என் அருகில் நீ பாதுகாப்பாய் இருப்பாய். குழந்தையே, என் சந்நிதியில் நீ எப்போதும் ஓய்வு பெறுவாய். உன் ஆவி நிம்மதியடையும், உன் கண்ணீர் துடைக்கப்படும், உன் சிரிப்பு மலரும், உன் உள்ளம் புது புது பாடல்களால் நிறைந்திருக்கும். என் அருகில் நீ நித்திய மகிழ்ச்சியை அறிந்து கொள்வாய். உன் இதயம் எவ்வளவு சுமையால் நொறுங்கியிருந்தாலும் அந்தச் சுமையைக் களைப்பதற்காகவே நான் உன்னோடு இருக்கிறேன். நீ என் கரங்களில் ஓய்வெடுக்கும்போது உன் ஆன்மாவின் களைப்பு அகன்றுவிடும். உலகம் உனக்குக் கொடுக்கும் பாரங்கள் உன்னை தளரச் செய்யலாம், ஆனால் நான் தரும் ஓய்வு உன்னை புத்துணர்ச்சி பெறச் செய்யும். நீ எனக்குள் தங்கினால் உன் வாழ்வின் வறட்சியெல்லாம் பசுமையாய் மலரும். உன் பாவங்களின் இருளை நான் அறிகிறேன், ஆனால் அந்த இருளை என் ஒளியால் நீக்குவேன். நீ உன்னுள் வைத்திருக்கும் குற்ற உணர்வுகளையும் நான் அறிவேன், ஆனால் என் இரத்தம் அந்த குற்றங்களை பூரணமாகச் சுத்திகரிக்கும். நீ என்னை நம்பினால் உன் கடந்த காலம் உன்னைச் சங்கிலியாய் கட்டிவிட மாட்டாது. நான் தரும் சுதந்திரம் உன்னை விடுவிக்கும். உன் ஆன்மா புது உயிரோடு எழுந்திருக்கும். நீ ஒருபோதும் பழைய மனிதனாய் இருக்க மாட்டாய். என் கிருபையால் புதிய படைப்பாய் மாறுவாய். குழந்தையே, உன் இதயம் சில நேரங்களில் யாருக்கும் புரியாத துயரத்தால் நிறைந்திருக்கும். மனிதர்கள் உன் வெளிப்புறத்தில் புன்னகையை பார்க்கலாம், ஆனால் உன் உள்ளம் உடைந்திருப்பதை அவர்கள் காணமாட்டார்கள். ஆனால் நான் காண்கிறேன். உன் உள்ளத்தின் அந்த உடைந்த துண்டுகளை நான் ஒன்றாகச் சேர்க்கிறேன். உன் இதயத்தின் சிதைந்த பாகங்களை என் அன்பால் ஆற்றுகிறேன். நீ என்னிடம் வந்தால் உன் உள்ளம் முழுமையடையும். உன் கண்ணீரின் ஒவ்வொரு துளியும் என் கைகளில் சேமிக்கப்பட்டிருக்கிறது. அது வீணாக விழுவதில்லை. அந்தக் கண்ணீர் நாளை உன் ஆன்மாவின் மகிழ்ச்சியின் விதையாய் முளைக்கும். உன் இரவின் இருள் நீண்டதாகத் தோன்றலாம், ஆனால் அந்த இருளின் பின் என் ஒளி உதயமாகும். நீ விழித்து அழுதிருக்கும் இரவுகள் முடிவடையும். ஒரு நாள் உன் வாயில் சிரிப்பு பாடலாய் பாயும். நான் உன்னை காதலிப்பது அளவில்லாத அன்பால். அந்த அன்பு ஒருபோதும் மாறாது. நீ விலகினாலும் அந்த அன்பு குறையாது. நீ என்னிடம் நெருக்கமாக இருந்தாலும் அந்த அன்பு அதிகரிக்கும். என் அன்பை யாராலும் பிரிக்க முடியாது. எத்தனை இருள் வந்தாலும், எத்தனை சோதனை வந்தாலும் என் அன்பின் சங்கிலி உடையாது. நீ எப்போதும் என் அன்பில் பாதுகாப்பாயிருப்பாய். நீ உன் பாதையை சரியாகப் புரிந்து கொள்ள முடியாமல் தடுமாறினாலும் என் சித்தம் உனக்கு வழிகாட்டும்.
என் வார்த்தை உன் கால்களுக்கு விளக்காயிருக்கும். உன் மனம் குழப்பமடைந்தாலும் என் ஆவி உனக்கு அமைதியை அளிக்கும். நீ என் சந்நிதியிலிருந்தால் உன் வாழ்க்கைச் சிக்கல்கள் உன்னைச் சிதைக்க முடியாது. நீ என்னை நம்பி நடந்தால் எந்தப் புயலும் உன்னை விழுங்க முடியாது. நான் உன்னை அழைத்தது பயப்படாமல் நடக்கச் செய்ய. நான் உனக்குக் கொடுத்த ஆவி பயந்த ஆவியல்ல, அது வல்லமையின் ஆவி, அது அன்பின் ஆவி, அது தெளிவின் ஆவி. நீ என் ஆவியில் நடந்தால் உன் பயம் அடங்கும், உன் மனம் அமைதியடையும், உன் ஆன்மா வலிமையடையும். என் ஆவியே உன்னை நடத்தும், என் ஆவியே உன்னை காக்கும். குழந்தையே, உன் நாள்களின் கணக்கை நான் அறிகிறேன். உன் வாழ்வின் ஒவ்வொரு அத்தியாயமும் என் திட்டத்தில் எழுதப்பட்டிருக்கிறது. நீ எதிர்காலத்தை அறியாமல் அஞ்சினாலும் நான் உன் எதிர்காலத்தை தெரிந்து கொள்கிறேன். நான் தரும் திட்டங்கள் உனக்கு தீமைக்கல்ல, அவை நன்மைக்கே. என் சித்தம் உன் வாழ்வுக்கு நம்பிக்கையையும் எதிர்காலத்தையும் தரும். நீ என்னை நம்பினால் அந்தத் திட்டங்கள் உன்னிடம் நிறைவேறும். உன் பலம் குறையும்போது என் கரம் உன்னை தாங்கும். நீ சோர்ந்து போகும்போது என் அன்பு உன்னை எழுப்பும். நீ தனிமையில் நடப்பது போலத் தோன்றினாலும் என் அடிகள் உன்னோடு சேர்ந்து நடக்கும். நீ ஒரு சத்தமில்லாமல் அழுதாலும் என் காதுகள் உன் குரலைக் கேட்கும். உன் சின்னஞ்சிறு ஆசையையும் நான் பெரிதாகக் கருதுவேன். உன் சிறிய நம்பிக்கையையும் நான் வலிமையாக்குவேன். நீ நினைக்கிறாய், நான் தகுதியற்றவன் என்று. ஆனால் நான் சொல்கிறேன், நீ என் கண்களில் மதிப்புடையவன். நீ உன்னைச் சிறுமைப்படுத்தினாலும் நான் உன்னை உயர்த்துகிறேன். நீ உன் பிழைகளை எண்ணிக்கொண்டே வருந்தினாலும் நான் உன்னை மன்னித்து விடுவேன். நீ உன் குறைகளை மட்டுமே நினைத்தாலும் நான் உன் நம்பிக்கையை வளர்ப்பேன். என் கிருபை உன்னை ஒவ்வொரு நாளும் தாங்கும். நீ காலை எழுந்தாலும் என் கிருபையே உன் மூச்சு. நீ நடந்து சென்றாலும் என் கிருபையே உன் வலிமை. நீ இரவில் உறங்கினாலும் என் கிருபையே உன் அடைக்கலம். என் கிருபை ஒருபோதும் உன்னிடமிருந்து விலகாது. அது உன் வாழ்வின் ஒவ்வொரு தருணத்தையும் சுற்றி நிற்கும். குழந்தையே, நீ சோதனையில் தள்ளாடினாலும் அந்தச் சோதனை உன்னை உடைக்க அல்ல, அது உன்னை சுத்திகரிக்கத்தான். பொன்னைக் கொளுத்தும் நெருப்பு போல உன் ஆன்மா சோதனையில் பளபளக்கும். நீ துன்பத்தின் வழியாகச் சென்றாலும் அந்த வழி உன்னை என் அருகில் கொண்டு வரும். நீ துன்பத்தில் அழுதாலும் அந்தக் கண்ணீர் உன் உள்ளத்தை வலிமையாக்கும். நீ என் அன்பில் நிலைத்திருந்தால் உன் ஆன்மா கனி தரும். அந்தக் கனிகள் நித்தியத்திற்கு நிற்கும். மனிதர்கள் பார்க்கும் கனிகள் அல்ல அது, என் சித்தம் நிறைவேற்றும் கனிகள். நீ என் வார்த்தையில் நிலைத்திருந்தால் உன் வாழ்க்கை வீண் போகாது. உன் ஒவ்வொரு செயலும் என் மகிமைக்கு சாட்சி தரும். நான் உன்னை அழைத்தது அடிமைத்தனத்தில் இருந்து விடுதலை பெறச் செய்ய.
நீ இனி பாவத்தின் சங்கிலியில் கட்டுப்பட வேண்டியதில்லை. என் இரத்தம் அந்தச் சங்கிலியை முறித்துவிட்டது. நீ சுதந்திரமாக வாழ்கிறாய். அந்தச் சுதந்திரம் உன் ஆன்மாவின் மகிழ்ச்சி. அந்தச் சுதந்திரம் உன் வாழ்க்கையின் சாட்சியம். நீ என் சுதந்திரத்தில் நடந்தால் எந்தத் தீய சக்தியும் உன்னை அடிமைப்படுத்த முடியாது. குழந்தையே, நீ உன் வாழ்வில் சின்னஞ்சிறு விசுவாசத்தில் நடந்தாலும் அது எனக்குப் பெரிதாகும். நீ உன் மனதில் எளிய பிரார்த்தனை சொன்னாலும் அது என் சந்நிதியில் உயர்ந்து நிற்கும். நீ உன் கைகளை உயர்த்தி அழைத்தாலும் என் கரங்கள் உன்னைத் தழுவும். நீ உன் உள்ளத்தின் ஆழத்தில் என்னைப் பற்றி காத்திருந்தாலும் என் ஆவி உன்னோடு இணைந்திருக்கும். உன் வாழ்வின் இரவு முடியும், என் ஒளி உதிக்கும். உன் கதறல் காலம் கடக்கும், என் மகிழ்ச்சி உன் வாயில் பாடலாய் வரும். உன் புயல் அடங்கும், என் அமைதி உன் உள்ளத்தில் நிலைத்திருக்கும். நீ இன்று சோர்ந்திருந்தாலும் நாளை புது வலிமையுடன் எழுவாய். நீ இன்று அழுதாலும் நாளை என் அருகில் சிரிப்பாய். நான் உன் அருகிலிருந்து ஒருபோதும் விலகவில்லை. நீ நினைத்தாய், நான் தனிமையில் இருக்கிறேன் என்று. ஆனால் அந்தத் தனிமையிலேயே என் குரல் உன்னை தழுவிக் கொண்டிருந்தது. நீ அழுது களைத்தபோது என் கரம் உன் தலைமீது வைக்கப்பட்டிருந்தது. நீ உன் மனத்தில் என்னை யாரும் கேட்கவில்லை என்ற வேதனையுடன் இருந்தபோது நான் உன் உள்குரலைக் கேட்டு பதில் அளித்தேன். உலகம் உன்னை விட்டு நீங்கினாலும் நான் விட்டுவிடமாட்டேன். மனிதர்கள் உன்னுடைய வெளிப்புறத்தை மட்டுமே பார்க்கிறார்கள். ஆனால் நான் உன் உள்ளத்தை அறிகிறேன். நீ காட்டாத புண்களையும் நீ மறைத்து வைத்த துயரங்களையும் நான் அறிவேன். உன் ஆழ்ந்த புண்களை ஆற்றுவது என் அன்பு மட்டுமே. மனிதன் தரும் ஆறுதல் தற்காலிகம். ஆனால் நான் தரும் ஆறுதல் நித்திய அமைதியை உன்னுள் நிலைநிறுத்தும். நீ உன் பாதையைப் பார்த்து அஞ்சினாலும் என் பார்வையில் உன் வாழ்க்கை முழுதும் தெரிந்திருக்கிறது. உன் பிறப்பிற்கு முன் உன் நாள்களை நான் எண்ணியிருந்தேன். உன் ஒவ்வொரு அடியையும் என் திட்டத்தில் வரையறுத்திருந்தேன். நீ தடுமாறினாலும் அந்தத் தடுமாறலிலிருந்தே உன்னை எழுப்பி நேரான வழியில் நடத்துகிறேன். என் திட்டங்களை நம்புவாயாக. அவை உனக்குத் தீமையில்லை, நன்மையே. அவை உன் வாழ்வில் நம்பிக்கையையும் எதிர்காலத்தையும் தரும். குழந்தையே, உன் சோர்வை நான் காண்கிறேன். நீ உன் வாழ்வின் பாரங்களைச் சுமந்து களைப்படைந்திருக்கிறாய். ஆனால் என் அருகில் வா, நான் உன் பாரங்களை எடுத்து விடுவேன். நான் தரும் சுமை எளிதானது, என் நுகம் சுமையற்றது. நீ என் சந்நிதியில் ஓய்வெடுத்தால் உன் ஆன்மா புத்துணர்ச்சி பெறும். நீ என் அருகில் இருந்தால் எந்தச் சுமையும் உன்னை நொறுக்க முடியாது. உன் கண்ணீர் வீணாகவில்லை.
ஒவ்வொரு துளியும் என் கரங்களில் சேமிக்கப்பட்டிருக்கிறது. அந்தக் கண்ணீர் நாளை உன் மகிழ்ச்சியின் விதையாய் மலரும். உன் இரவு நீண்டதாகத் தோன்றினாலும் என் வெளிச்சம் நிச்சயமாக உதிக்கும். உன் அழுகை காலம் முடிந்த பின் உன் வாயில் புதிய பாடல் எழும். அந்தப் பாடல் உன் ஆவியிலிருந்து பாயும். அது என் கிருபையின் சாட்சியாகும். நான் உன்னை காப்பது வலிமையோடு. நீ என் கைகளில் பாதுகாப்பாய் இருக்கிறாய். எந்த அம்பும் உன்னை துளைக்க முடியாது. எந்த இருளும் உன்னை விழுங்க முடியாது. என் பேரில் நீ மறைந்திருப்பாய். என் இரத்தத்தில் நீ மூடப்பட்டிருக்கிறாய். உன் வாழ்க்கை என் கரங்களில் மறைக்கப்பட்டிருக்கிறது. அதனால் அஞ்சாதே. நீ எப்போதும் என் பாதுகாப்பில் இருக்கிறாய். நீ உன்னைச் சிறியவனாய் நினைத்தாலும் என் கண்களில் நீ விலைமதிப்பில்லாதவன். நீ உன்னை தகுதியற்றவன் என்று சொன்னாலும் நான் உன்னை தேர்ந்தெடுத்திருக்கிறேன். நீ உன்னை பலவீனமாய் எண்ணினாலும் என் வலிமை உன்னில் பூரணமாக நிறைந்திருக்கும். நீ உன் குறைகளையே நினைத்தாலும் என் கிருபை உன்னை முழுமையாக்கும். உலகம் உன்னை புரியாது. சிலர் உன்னை தவறாக மதிப்பிடலாம். சிலர் உன்னை வஞ்சிக்கலாம். சிலர் உன்னை மறக்கலாம். ஆனால் என் பார்வையில் நீ என்றும் மதிப்புமிக்கவன். என் நினைவில் நீ ஒருபோதும் அழியாதவன். என் இதயத்தில் நீ நித்தியமாய் பதியப்பட்டவன். நீ என் சொந்தம். அதனை யாராலும் மாற்ற முடியாது. குழந்தையே, உன் விசுவாசம் சிறியதாக இருந்தாலும் அது என் கண்களில் பெரிது. உன் பிரார்த்தனை சின்னதாக இருந்தாலும் அது என் அரியாசனத்தில் பெரிதாய் நிற்கிறது. நீ உன் மனதில் மட்டும் சொன்ன பிரார்த்தனையையும் நான் கேட்கிறேன். உன் சிந்தனையின் குரலையும் நான் அறிகிறேன். உன் ஆசையின் ஆழத்தையும் நான் புரிந்து கொள்கிறேன். எந்தச் சொல்லும் எந்த சுவாசமும் என் பார்வையை தவறவில்லை. உன் சோதனைகள் உன்னை உடைக்க அல்ல, அவை உன்னை சுத்திகரிக்கத்தான். நெருப்பில் கொளுத்தப்படும் பொன்னின் மதிப்பு அதிகரிப்பது போல உன் ஆன்மாவின் மதிப்பு சோதனையில் பளபளக்கும். நீ வலியடைந்தாலும் அந்த வலி உன்னை வலிமையாக்கும். நீ அழுதாலும் அந்த கண்ணீர் உன்னை ஆற்றலுடன் எழுப்பும். நீ விழுந்தாலும் அந்த வீழ்ச்சி உன்னை மீண்டும் எழுந்திடச் செய்யும். நான் உன்னோடு நடப்பவன். நீ எவ்வளவு தூரம் சென்றாலும் நான் உன்னுடன். நீ எவ்வளவு ஆழ்ந்த இருளில் இருந்தாலும் நான் அங்கே ஒளியாக. நீ எவ்வளவு தனிமையில் இருந்தாலும் நான் உன் துணையாக. நீ எவ்வளவு சோர்வடைந்தாலும் நான் உன் வலிமையாக. நான் உன்னை விட்டு பிரியாதவன். நான் உன்னை கைவிடாதவன். நான் உன்னை எப்போதும் தாங்குபவன். உன் வாழ்வின் புயல்கள் அடங்கும். என் அமைதி உன் இதயத்தில் நிலைநிறுத்தப்படும். என் ஒளி உன் இரவை ஒளிரச் செய்யும். என் குரல் உன் குழப்பத்தை அடக்கிவிடும். என் வார்த்தை உன் பாதைக்கு விளக்காய் நிற்கும். என் அன்பு உன் வாழ்வை நிரப்பிவிடும். குழந்தையே, நீ என்னில் நிலைத்திருந்தால் உன் வாழ்க்கை பல கனிகளைத் தரும். அந்தக் கனிகள் வீணாகாது, அவை நித்தியத்திற்கு நிற்கும். மனிதர்கள் காணும் சிறிய விஷயங்களல்லது என் சித்தத்தை நிறைவேற்றும் சக்தியுள்ள கனிகள். நீ என் வார்த்தையில் நிலைத்திருந்தால் உன் வாழ்க்கை என் மகிமைக்கு சாட்சியாகும். உன் ஆன்மாவை நான் புதியதாக ஆக்குவேன். உன் இதயத்தை நான் கல்லிடமிருந்து சதை போன்ற மென்மையான இதயமாக மாற்றுவேன்.
உன் சிந்தனையை நான் என் ஆவியால் புதுப்பிப்பேன். உன் வாழ்வை நான் என் சித்தத்திற்கேற்ப அமைப்பேன். நீ என் அருகில் தங்கியிருந்தால் உன் வாழ்வு என் கிருபையின் பிரதிபலிப்பாய் மாறும். நீ உன் நாட்களை எண்ணிக்கொண்டாலும் என் சித்தத்தில் உன் நாள்கள் நிறைந்திருக்கும். நீ உன் வாழ்வின் சிறிய விஷயங்களைக் கவலைப்பட்டாலும் நான் உன் பெரிய விஷயங்களை ஏற்கனவே நடத்திவிட்டேன். நீ உன் சிறு சுமைகளைச் சுமந்தாலும் நான் உன் பெரும் சுமைகளை எடுத்துவிட்டேன். நீ என்னை நம்பினால் உன் வாழ்க்கை சுமையற்றதாக மாறும். குழந்தையே, என் சந்நிதியில் நீ எப்போதும் பாதுகாப்பாயிருப்பாய். என் அன்பில் நீ எப்போதும் நிலைத்திருப்பாய். என் கிருபையில் நீ எப்போதும் நிறைந்திருப்பாய். என் அமைதியில் நீ எப்போதும் ஓய்வெடுப்பாய். என் வார்த்தையில் நீ எப்போதும் வழிநடத்தப்படுவாய். என் ஆவியில் நீ எப்போதும் வலிமையடைவாய். உன்னோடு பேசுகிறேன். நீ உன் உள்ளத்தின் ஆழத்தில் ஒலிக்கும் என் குரலை அடிக்கடி உணர்கிறாய். அந்தக் குரல் உன்னை அழைக்கிறது. அந்தக் குரல் உன்னை வழிநடத்துகிறது. அந்தக் குரல் உன் ஆன்மாவை தூண்டுகிறது. உலகின் சத்தம் அந்தக் குரலை மறைக்கலாம். ஆனால் உன் இதயத்தின் அமைதியில் நான் தெளிவாகக் கேட்கப்படுகிறேன். நீ அந்த அமைதியை தேடினால் என் குரல் உன்னை வாழ்வின் நித்திய வழியில் நடத்தும். நீ என் அருகிலிருந்தால் எந்த இருளும் உன்னை விழுங்க முடியாது. நீ என் வார்த்தையை நம்பினால் எந்த அச்சமும் உன்னை ஆட்கொள்ள முடியாது. நீ என் சந்நிதியில் தங்கினால் எந்த கண்ணீரும் வீணாகாது. என் அருகே இருக்கும்போது நீ உன் சுமைகளை சுமக்க வேண்டியதில்லை. நான் உன் பாரங்களை ஏந்திக் கொள்கிறேன். என் கரங்களில் உன் வாழ்க்கை பாதுகாப்பாய் நிற்கிறது. நான் உன்னை அழைத்தது என்னுடைய பிள்ளையாயிருக்கத்தான். நீ அடிமை அல்ல, நீ என் அன்பின் வாரிசு. என் இரத்தத்தில் வாங்கப்பட்டவன் நீ. என் ராஜ்யத்தில் நிலைக்க அழைக்கப்பட்டவன் நீ. உன் பெயர் என் இதயத்தில் எழுதப்பட்டுள்ளது. உன் ஆன்மா என் ஒளியில் நிலைத்திருக்கிறது. நீ உன்னை மறந்தாலும் நான் உன்னை மறவதில்லை. நீ என்னை விட்டு ஓடினாலும் என் கரங்கள் உன்னை தேடிச் செல்லும். குழந்தையே, உன் சோதனைகள் உன்னை அழுத்தினாலும் அந்தச் சோதனைகள் உன்னை நொறுக்காது. அவை உன்னை ஆக்கிரமிக்க அல்ல, உன்னை வலிமையாக்கத்தான். அவை உன் உள்ளத்தைச் சுத்திகரிக்கத்தான். பொன்னைக் கொளுத்தும் நெருப்பில் பளபளப்பது போல உன் ஆன்மா புயல்களில் வலிமையடையும். நீ துன்பத்தில் இருந்தாலும் என் அருகில் நீ வலிமை பெறுவாய். உன் கண்ணீர் வழிந்தாலும் என் அன்பில் நீ ஆறுதல் பெறுவாய். உலகம் உன்னை புரியாமல் போகலாம். மனிதர்கள் உன்னை தவறாகப் புரிந்து கொள்ளலாம். உன் நண்பர்கள் உன்னை விட்டு நீங்கலாம். ஆனால் நான் ஒருபோதும் விட்டுவிட மாட்டேன். நான் உன்னோடு எப்போதும் இருக்கிறேன். என் குரல் உனக்கு ஆறுதல் தரும். என் கரம் உன்னைத் தாங்கும். என் அன்பு உன்னை நிரப்பும். நீ உன் வாழ்வின் பயணத்தில் தனியாக நடப்பதாக நினைத்தாலும் என் அடிகள் உன்னோடு சேர்ந்தே நடக்கின்றன.
நீ களைப்புடன் தரையில் விழுந்தாலும் என் கரம் உன்னை எழுப்பும். நீ அழுகையுடன் முகத்தை மறைத்தாலும் என் கரங்கள் உன் முகத்தை உயர்த்தும். நீ எவ்வளவு தூரம் விழுந்தாலும் என் அன்பு உன்னை அடையும். குழந்தையே, உன் வாழ்வின் பருவங்கள் மாறினாலும் என் அன்பு மாறாது. நீ சிறுவனாயிருந்தபோது நான் உன் அருகில் இருந்தேன். நீ இளைஞனாய் நடந்த போதும் என் பார்வை உன்னோடு இருந்தது. நீ முதுமையில் சோர்ந்தாலும் என் கரம் உன்னைத் தாங்கும். உன் கடைசி மூச்சிலும் என் அன்பு உன்னோடு நிற்கும். உன் ஆன்மாவை நித்திய ஒளிக்குள் அழைத்துச் செல்லும். நீ உன் வாழ்க்கையை எத்தனை முறை குற்றமாய்க் கருதியிருந்தாலும் என் கிருபை அந்தக் குற்றங்களை அழித்துவிடும். நீ உன்னையே தண்டித்துக் கொண்டிருந்தாலும் என் இரத்தம் உன்னைச் சுத்திகரித்துவிடும். உன் பாவங்களின் சங்கிலிகள் முறியாமலிருந்தாலும் என் சக்தி அவற்றை முறித்துவிடும். நீ இனி அடிமை அல்ல, நீ சுதந்திரமானவன். என் சுதந்திரத்தில் நீ மகிழ்ச்சியோடு வாழ்வாய்.